புலம்பெயர் நாட்டிலிருந்து தாயகத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்தவர்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி வாழ் ஈழத்தமிழர் ஒருவர் முல்லைத்தீவில் உள்ள பெண் ஒருவரை திருமணம் செய்த நிலையில் அந்த பெண் அவரை கைவிட்டு சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. ஜெர்மனி குடியுரிமை பெற்ற ஈழத்தமிழர் ஒருவர் தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்கும் வகையில் பெண் தேடப்பட்டுள்ளது. அதற்கமைய முல்லைத்தீவைச் சேர்ந்த கணவனை இழந்த இரண்டு பிள்ளைகளின் தாயை திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. அதற்கமைய திட்டமிட்ட வகையில் திருமணம் செய்யப்பட்டு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் குறித்த பெண் ஜெர்மனிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். எனினும் சில தினங்களில் குறித்த பெண் தன்னை விட்டு ஓடியுள்ளதாக பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர் சமூக வலைதளம் ஊடாக தெரிவித்துள்ளார். குறித்த பெண்ணை காணவில்லை என போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்ட போது அந்த பெண் பெண்கள் விடுதியொன்றில் தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. கணவனால் தான் கொடூரமாக தாக்கப்பட்டதாகவும் அவருடன் இணைந்து வாழ அச்சமாக உள்ளதாகவும் முல்லைத்தீவு பெண் ஜெர்மன் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர் தெரிவிக்கையில், வாழ்விழந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை திருமணம் செய்ததாகவும் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு கடன் நெருக்கடியில் இருந்தபோது அதற்கு தேவையான பெருந்தொகை பணத்தையும் கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் திருமணம் செய்த சில தினங்கள் மட்டுமே தன்னுடன் ஒன்றாக இருந்த நிலையில் பல தடவைகளில் பிரிந்து இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனிக்கு அழைத்து வந்த பின்னரும் அவ்வாறே வேறு அறையில் தங்கி இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த பெண் திட்டமிட்ட வகையில் தன்னை ஏமாற்றியுள்ளதாகவும் வெளிநாடு வருவதற்காக தன்னை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறான நபர்கள் தொடர்பில் புலம்பெயர் தமிழர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபர் கோரிக்கை விடுத்துள்ளார்.